அடுத்த 6 நாட்களுக்கு தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் நௌஷாத் வழங்க கேட்கலாம். நௌஷாத், வணக்கம். தமிழகம், புதுவையில் அடுத்த 6 நாட்களுக்கு எங்கெங்கு மழைக்கு வாய்ப்புள்ளது? வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட அறிவிப்பில் கூறியிருப்பது என்ன? முழுமையான தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் சங்கரி. தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டியுள்ள மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவி வருகிறது. இதன் காரணமாக அடுத்த 6 நாட்களுக்கு தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் ஒரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், இது தொடர்பாக சென்னை வானிலை ஆய்வு தெரிவித்த செய்தியை பொறுத்த வரைக்கும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி குறிப்பாக டிசம்பர் 19ஆம் தேதி, அதாவது தென்மேற்கு மற்றும் அதை ஒட்டியுள்ள மத்திய மேற்கு வங்கக்கடலில் பகுதியில் நிலவுகிறது. இது அடுத்த 12 மணி நேரத்தில் வடமேற்கு திசையில் வடகிழக்கு, வட தமிழகம், தெற்கு ஆந்திரா கடலோர பகுதியில் நோக்கி நகர்ந்து அடுத்த 24 மணி நேரத்தில் வடக்கு திசையில் ஆந்திரா கடலோர பகுதியை ஒட்டி நகரக்கூடும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக சில இடங்களில் கனமழை முதல் மிதமான மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக 20ஆம் தேதிகளில் புதுவை, காரைக்காலில் லேசான மழை பெய்யவும், 21ஆம் தேதி புதுவை, காரைக்கால் பகுதியில் மழை பெய்யும் எனவும், சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் 48 மணி நேரங்களில் வானம் மேகமூட்டம் காணப்படவும், சில இடங்களில் மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் மீனவர்களுக்கான எச்சரிக்கை, தமிழக கடலோர பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் எனவும், மன்னார் வளைகுடா மற்றும் அதை ஒட்டியுள்ள குமரி கடல் பகுதியில் சூறாவளி காற்று 35 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என்பதை, இதனால் மீனவர் யாரும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என வலியுறுத்தியிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. சங்கரி.
விவரங்களுக்கு நன்றி நௌஷாத்.